படிக்கலான்னு தெரியலையா? எங்கே படிக்கணும்னு புரியலையா? எப்படி படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள் குழந்தைங்க ஒம்போதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு இருக்காங்களா? அடுத்து அவங்கள உயர்கல்வி என்ன படிக்க வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. உங்களுக்காக நம் தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதன் முதல்ல துவங்கி வச்சாரு. இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, ஒன்பதாவது வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயில்கின்ற மாணவ மாணவிகள் தங்களுடைய உயர்கல்வி மற்றும் கல்லூரி படிப்பு, மேலும் வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல் அனைத்தையுமே இந்த நான் முதல்வன் திட்டம் மூலமா அவங்க அறிஞ்சுக்கலாம். அவங்க அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் எங்க படிச்சாலும் அங்க படிக்கிற மாணவரோட தனித்திறமைகளை கண்டறிஞ்சு அவங்களுக்குன்னு சிறப்பா வகு- பயிற்சி வகுப்புகள் நடத்துறாங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல சரளமா பேசவும், மேலும் வந்து ஆளுமை சம்பந்தமான, அதாவது நம்ம இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணுவோம்ல, அந்த இன்டர்வியூஸ்லாம் எப்படி அட்டன் பண்றது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எப்படி பண்ணிக்கிறது, அந்த மாதிரி ட்ரைனிங்ஸும் கொடுக்குறாங்க. நான் முதல்வன் திட்டத்திற்காக சிறப்பாக ஒரு இணைய பக்கம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னா நான் முதல்வன் dot T N schools dot G O V dot in. இந்த இணையதள பக்கத்துக்கு நீங்க போனீங்கன்னா அங்க உங்களுக்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்க அதுல போய் உங்களுக்கு தேவையான உயர் படிப்பை தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்க என்ன படிக்கணும், எப்படி வந்து அதுக்கு அப்ளை பண்ணணும், அதுக்கு வந்து என்ன உதவித்தொகை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் நீங்க வந்து அந்த வெப்சைட்ல போனாலே உங்களுக்கு தெரியும். அரசு நிறுவனங்கள் நம் மாநிலம், பிற மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை இந்த வெப்சைட் மூலமாக நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகள் இனிமேல் கவலைப்படாதீங்க. ஜாலியாக படிங்க, ஈஸியாக படிங்க. உங்களுக்கு தேவையான உயர்கல்விக்கான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் நீங்கள் வந்து இந்த வெப்சைட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மேலும் பயிற்சி எடுத்துக்கலாம். ஈஸியாக படிச்சிடலாம், ஜெயிச்சிடலாம், வேலைக்கு போயிடலாம். I wish you all the best.